ஃபஸ்ட்டு ப்ரமோ லான்ச் யாரை வச்சு பண்ணலாம் யாரை கூப்பிடலாம் அப்படின்னு நிறைய டிஸ்கஷன் போயிட்டே இருந்தது இவரை கூப்பிடலாம் அதுதான் அவங்களுக்கு அவரை தெரியுமே அவரை கூப்பிடலாமே இதோ இவர் தான் அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆச்சு அவரை கூப்பிடலாமே அப்படின்ட்டு நிறைய டிஸ்கஷன்ஸ் போயிட்டே இருந்துச்சு சரி இதெல்லாம் நடந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போதில் அவங்களோட ஃபேன்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க இவர் வந்தாருன்னா இவரோட ஃபேன்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க படத்துக்கு ஒன்று கொஞ்சம் நிறைய ட்ராக்ஷன் கிடைக்கும் அப்படிலாம் பேசிட்டே இருக்கும்போது சரி ஒரு படத்துக்கான தேவையான அங்கீகாரமோ அதோட அது போய் சேர வேண்டிய இடத்தையோ கொடுக்கறது பத்திரிக்கை நண்பர்கள் நீங்களும் ப்ரெஸ் மீடியா ஆகிய நீங்களும் ஸோ உங்கள் முன்னாடியே இந்த டைட்டில் ப்ரோமோவை லான்ச் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ண அந்த செகண்டே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃபுல் டீமு தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஸோ இது என்னோடய ஃபஸ்ட்டு மேடை ஆக்சுவலாக சினிமாவில் இதோ நான் ஒரு ஃபஸ்ட்டு படம் பண்ணியிருந்தாலும் இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் ஸ்டேஜில் ஏறுறது இந்த ஸ்டேஜ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு கொடுக்கல ஸோ ஏன் கொடுக்கலன்றதை யோசிக்கதை விட்டுட்டு நான் இந்த ஸ்டேஜை உருவாக்கணும்னு நினச்சேன் நிறைய பேருக்கு நிறைய பேரை மேலே ஏற்றி விட்டு அழகு பார்க்கணுன்னு நினச்சேன் இந்த படத்தில் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு துணை நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க இந்த படத்தில் எட்டு புது ராப்பர்ஸை நாங்கள் இந்த படத்து மூலமாக நாங்கள் அறிமுகப்படுத்தலை அடையாளப்படுத்தி இருக்கிறோம் எல்லாரும் சொல்லிட்டாங்க இதில் ஒரு ஒரு ரேப்பராக நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு ஸோ அதுதான் கண்டென்ட் ஒரு ரேப்பராக இருக்கிற ஒரு பையனோட லைஃப்பை பற்றின ஒரு விஷயம் தான் இந்த படம் தாஷமகான் அப்படின்றது நான் வளர்ந்த ஏரியா எனக்கு பரிச்சமான ஏரியா நிறைய பேர் சென்னையை பற்றி படம் எடுக்கிறாங்க ஸோ நான் இங்கே சென்னையில் வளர்ந்த ஒரு பையன் ஸோ நான் இந்த சென்னையை எப்படி காட்டணும்னு நினைக்கிறேனோ அந்த மாதிரி காட்டணுன்னு ஆசைப்பட்டேன் இந்த படத்தில் காட்டியிருக்கிறேன் இந்த படத்தில் சென்னையோட உணர்வு ஒரு கலர் கண்டிப்பாக தெரியும் சென்னைன்றது வெறும் வைலன்ஸ் இது மட்டும் கிடையாது அது ஒரு கலைக்கூடம் அங்கேருந்து ஏகப்பட்ட கலைஞர்கள் வந்திருக்கிறாங்க ஏகப்பட்ட முற்போக்கு சிந்தனையாளர்கள் வந்திருக்கிறாங்க ஏகப்பட்ட பேர் இந்த சினிமா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க சொசைட்டி கான்ட்ரிபியூட் பண்ணிடுறாங்க ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த சென்னையில் நார்த் மெட்ராஸில் நடந்திருக்கு ஸோ என்னை பொறுத்தவரலாம் நார்த் மட்ராஸுன்றது ஒரு சென்னையோட பிரசில் அந்த மாதிரி இந்த படத்தில் காட்டியிருக்கிறேன் நினைக்கிறேன் ஸோ ஐம் வெரி ஹாப்பி ஃபார் திஸ் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எங்களுக்கு இந்த நிகழ்வை நடத்தி கொடுத்த எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் எல்லா ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா ஸ்கிரிப்ட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஐடியாஸ் சொன்னோடனே அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ட்டார் நான் வந்து அவர்கிட்ட கேட்டேன் நிஜமாக பண்ணுறீங்களா அப்படின்ட்டு நான் ஆக்சுவலாக பண்ண நான் அவர் அந்த ஒரு மூமெண்ட்லேருந்து ஆரம்பித்தது ஸோ எனக்கு ஆக்சுவலாக சர்ப்ரைசிங்காக இருந்தது என்னது ஒரு இவர் ஓகேன்ட்டாரா அப்படின்ட்டு அது ஏன் அப்படின்னா நிறைய பேர் பயந்த ஒரு சப்ஜெக்ட் இது எடுத்து பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் பயந்த ஒரு சப்ஜெக்ட் இது ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் இதை பண்ணலாம் அப்படின்னாரு அங்கேயே அவர் ஹீரோவா நின்னுட்டார் எனக்கு அண்ட் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஃபார் தட் ஹரீஷ் ப்ரோ தேங்க் யூ ஸோ மச் நீங்கள் நிஜமாவே ஒரு ஹீரோ தான் இந்த படத்தில் எனக்கு ஒரு உங்களை ப்ரோன்னு கூடுவேன் பட் சீரியஸ்லி நீங்கள் எனக்கு ஒரு ப்ரோ தான் ஃபார் ஆல் மை லைஃப் ஸோ ஸோ ஹீரோ ஹரிஷ் அவர் அது உள்ளே வந்ததுலேருந்து திங்ஸ் ஸ்டார்டட் ஃபெல்லிங் இன் டு எல்லாமே ஒரு ஒரு விஷயமா நடந்தது அண்ட் மியூசிக் பற்றி முக்கியமாக சொல்லணும் படம் வந்து ஒரு மியூசிக் ஓரியன்ட் ஃபிலிம் இட்ஸ் நாட் அ மியூசிக்கல் சப்ஜெக்ட் பட் மியூசிக் ஒரு ப்ரொடாங்னண்ட்டாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டு ஒரு ராப்பரை பற்றி அப்படின்றதுனால கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம் அது அதுக்காக நாங்கள் ட்ராவல் பண்ண வேண்டியது இருந்தது அந்த விஷயங்களை பற்றி பா பார்க்க வேண்டியது பிரிட்டோ மைக்கிலோ நானும் கிட்டத்தட்ட இதுக்காக ஒரு வருஷம் வேலை பார்த்தோம் ஒரு படத்தில் ஒரு ரேப் சாங் வருமான காலம் போய் இப்போது ஒரு பாட்டாச்சும் இருக்கா அவங்க படத்தில் ரேப்பு அப்படின்னு கேட்குற ஒரு காலகட்டத்துக்கு வந்திருக்கிறோம் இந்த ரேப் கல்ச்சர் மேலும் வளரும் இன்னும் ஹெல்த்தியாக வளரும் அப்படின்றத நான் இங்கே சொல்லிக்கிறேன் ஸோ அதே மாதிரி கிட்டத்தட்ட எட்டு ராப்பர்ஸ் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம் இவங்க சினிமாவில் கண்டிப்பாக இன்னொரு ஒரு வேவ் ஆஃப் ரேப்பிங்கை கண்டிப்பாக இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க ஸோ இந்த படத்தில் வேலை பார்த்த ஒரு ஒரு டெக்னீஷியனும் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் என்னோட அசிஸ்டன்ட் டிரெக்டர் டீம் எவ்வளோ ஆச்சாலும் தாங்குற அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம் லிங்கேஷன் சாரி கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் சொல்கிறதுக்கு லிங்கேஷ் கோ டைரக்டர் ரஞ்சித் அசோசியேட் பாலாஜி பிரேம் பிரவீன் சஞ்சன் பிரசாந்த் ஆமாம் பரத் ஒரு ஒருத்தருக்கும் என்னோடய நன்றி கேமரா டிபார்ட்மெண்ட் என்னோட நண்பன் கார்த்திக் அசோஷ் அசோகன் எனக்கு வரல அவரை நான் எப்பவுமே ஹெவே சாம்பியன் தான் சொல்லுவேன் ஸோ கார்த்திக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கார்த்திகோட அசோசியேட்டு தர்மா இருக்கிறாரு த செகண்ட் யூனிட் கேமராமேன் தேங்க்யூ ஸோ மச் தர்மா அண்டு காஸ்டியூம் ஆகட்டும் சரி ரித்தேஷ் நல்ல சரியான ஒர்க் பண்ணிங்க அந்த புது உலகத்தை காட்டினதுக்கு நன்றி அப்போ ஆர்ட் டைரக்டர் ஸோ அந்த வேர்ல்டோட ஒரு ஸ்கேலிங்கை அது எவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ண முடியுமோ அந்த கேன்வஸை எவ்வளோ பெருசாத்த முடியுமோ பணி கொடுத்ததுக்கு நன்றி மேகராஜன் தேங்க்யூ ஸோ மச் ப்ரிட்டோ என் மச்சான் தேங்க்யூ அமீர் அமீர் வந்து ஆக்சுவலாக அமீர் ப்ராஜெக்ட்குள்ளே வந்து சர்ப்ரைஸ் ஆக்சுவலாக வேறு ஒரு ஆக்டருக்காக தேடும் போது வந்து வந்து ஒரு பையன் ஹெல்ப் பண்ணிட்டே இருந்தான் எங்களுக்கு இவரை பார்க்கலாமா சார் அவ்வளோ பார்க்கலாமா இவரு பார்க்கலாம் யார் அவன் சம்பந்தமே இல்லாமல் யாரோ ப்ராஜெக்ட்டுக்குமே வந்து வேலை பார்க்கறான்னு சொல்லிட்டு நீ என்ன அந்த கேரக்டர் அப்படின்னு சொன்னது அமீர் ஆக்சுவலாக ஸோ ஈவன் பிஃபோர் அ கேரக்டர் அமீர் வந்து அவரோட மனசுக்காகவே இஸ் டு கோ அ லாங் பிளேஸ் அண்ட் சரியான கொரியோகிராஃபர் அமீர் சீரியஸாக ராஜு மாஸ்டர் பாபா மாஸ்டருக்கு ஈக்குவல் ஆன நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் கொரியோகிராஃபரில் அமீர் அவன் ஒருத்தர் தேங்க்யூ ஸோ மச் அங்கே அண்ட் ஓம் பிரகாஷ் சார் ஸ்டண்ட்டு ஸோ எங்களுக்கு ஃபுல்ல பேக்கப்பாக இருந்து ஏகப்பட்ட ஸ்டன்ட் சீக்வன்சஸ் அது எல்லாத்துலேயுமே அவரோட பங்களிப்பு நன்றி மதன் என்னோடய எடிட்டர் தைரியமாக சொல்லிப்பேன் நிறைய சண்டை போடுவோம் நிறைய ஆர்கியூ பண்ணுவோம் ஸோ அதெல்லாம் மீறி இந்த படத்தில் அவரோட பெர்ஸ்பெக்டிவ் நிறைய விஷயத்தை அட் பண்ணியிருக்கு ஸோ படம் ஃபுல்லாக முடிஞ்சது போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸாக இருக்கும் எங்க கூடிய சீக்கிரம் திரைக்கு வரும் ஸோ இந்த படத்தில் வினீத் பிரசாத்ன்றவர் இந்த தாச மக்கானில் கண்டிப்பாக டைரக்டராக ப்ரொடியூசராக கண்டிப்பாக ஜெயிக்கிற அதை தாண்டி இதில் வேலை செஞ்ச ஒரு ஒரு டெக்னிஷியன் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் ஒவ்வொரு கலைஞர் எல்லாருமே இந்த இண்டஸ்ட்ரிக்கு ஒரு வரப்பிரசாதம் நன்றி வணக்கம்